ஒரு வெற்றி படம், அதாவது சக்சஸ்ஃபுல் மூவி அப்படின்னு சொல்லுவோம் தெரியுமா? ஒரு வெற்றி படத்திற்கான அடையாளம் அப்படிங்கிறது 50 நாள் 100 நாள் தேட்டரில் ஓடுனுச்சு, அதுக்கப்புறம் பாக்ஸ் ஆஃபீஸ் கலெக்ஷன்ல நம்பர் 1 வந்தது, 1000 கோடி சம்பாரிச்சிருக்கு, 500 கோடி சம்பாரிச்சிருக்கு அப்படிங்கிறதெல்லாம் தாண்டி ஒரு படம் எடுத்து எத்தனை வருஷம் ஆனாலும் அதுக்கப்புறமா 10 வருஷம் 15 வருஷம் கழிச்சு பேசப்படணும்ல, கால காலத்துக்கும் அதுக்கான கதை நின்று பேசணும். அப்படி கதை ரிலேட்டடாக நின்று பேசக்கூடிய படங்கள் மட்டுமே வெற்றிகரமான படங்களாக தமிழ் சினிமாவில் பார்க்கப்படுது. அதற்கு உதாரணம் பார்த்தீங்க அப்படின்னா இப்போ ஜெயிலர் வந்தாலும் அது வெற்றி படமாக நம்ம யாரும் பார்க்கறது இல்ல. உனக்கு ரஜினி படத்தில் என்னப்பா பிடிக்கும் டக்குன்னு கேட்குறாங்களே, பாக்ஷா, படையப்பா, முத்து, பாபா, முள்ளு மலரும், 16 வயது நிலை, இது மாதிரியான படங்களே நம்ம சொல்லிட்டு இருப்போம். அப்போ ஒரு படம் வந்து வெற்றி படம் அப்படின்னா அது கதைக்களத்தை மட்டும்தான் இருக்கும். ஆனால் இதை வந்து தமிழ் சினிமாவில் எடுத்துட்டீங்க, தமிழ் ரசிகர்கள்ட்ட எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா நிறைய வெற்றி படங்களை நம்ம கொண்டாடாமல் விட்டுருப்போம். ஆனால் இப்போ ஏன்டா அதை கொண்டாடாமல் விட்டோம்னு சொல்லி கவலைப்படக்கூடிய அதிகப்படியான மக்களும் ரசிகர்களும் நம்ம தமிழ்நாட்டில் இருக்க தான் செய்கிறாங்க. அதற்கு ஒரு உதாரணம் பார்த்தீங்க அப்படின்னா ஆயிரத்தில் ஒருவன் அப்படிங்கிற ஒரு படம் வருது. அந்த படத்தை நாங்கள் அப்போ கொண்டாடாமல் விட்டுட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ அதை ரீ ரிலீஸ் பண்ணும்போது பயங்கரமாக செலிப்ரேட் பண்ணக்கூடிய மக்களும் தான் இருக்காங்க. அந்த வரிசையில் இருக்கக்கூடிய ஒரு முக்கியமான படம் தம்பி. தம்பி படத்தை நம்ம ஏன் அப்போ கொண்டாடாமல் விட்டோம்? ஒன் ஆஃப் the underrated மூவியாக அது ஏன் மாறுனுச்சு? இன்றளவும் தம்பி பேசப்படக்கூடியதற்கான காரணம் என்ன? தம்பிங்கிற படத்தை நம்ம பார்க்கணும்னா அதுக்கு ஒரு 5 காரணத்தை சொல்லுங்க நீங்க கேட்குறீங்க அப்படின்னா அதுக்கான 5 காரணங்களும் இந்த வீடியோவில் நான் சொல்ல போறேன். இந்த வீடியோ எதை பத்தி இருக்க போகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா 5 ரீசன்ஸ் ஃபார் வாட்சிங் தம்பி அப்படிங்கிற ஒரு விஷயத்தை தாண்டி 18 இயர்ஸ் ஆஃப் தம்பி அப்படிங்கிற ஒரு விஷயத்தை தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். G Cinema presents, இது 18 இயர்ஸ் ஆஃப் தம்பி. நான் உங்க விஜய் டாமினிக். இன்னைக்கு நாம் தமிழர் கட்சியோட தலைமை ஒருங்கிணைப்பாளராக இருக்கக்கூடிய சீமான் வந்து பல இடங்கள்ல மேடையை போட்டு கத்திக்கிட்டு இருக்காரு. அதாவது பாத்தீங்க அப்படின்னா சமூகத்துல மாற்றம் வேணும், எதுக்கு ஒரு உயிர் எடுக்கிறதுக்கு உரிமை உனக்கு யாரு கொடுத்தா, இங்க எதுக்கு நீ இதை வந்து வேஸ்ட் பண்ற, என்னோட இந்த பூமி வந்து அனைத்து உயிர்களுக்குமானது, நீ எதுக்கு பறவையை சுட்டுக் கொள்ற, நீ எதுக்கு மாட்டுக்கறியை உற்பத்தி பண்ற, நீ மாடு மேயின்னு சொல்லி அவர் எது பேசினாலும் ட்ரோல் பண்றதுக்கு ஒரு கூட்டங்கள் இருக்க தான் செய்யுது. இதை தாண்டி வந்து சீமானை பத்தி கேட்டீங்க அப்படின்னா நிறைய பேர் ட்ரோல் செய்யக்கூடிய மெட்டீரியல்ஸா இன்றைய 2K kids பல பேருக்கு தெரிஞ்சிருக்கும். ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னா எள்ளுவய பூக்களே அந்த பாட்டை நான் எழுதி கொடுத்தேன் அப்படின்னு சொன்னதுக்கு ஒரு கூட்டம் அவரை பயங்கரமா கலாய்ச்சது. வெற்றிமாறன் அது ஆமா உண்மை அவர் தான் கொடுத்தாரு அப்படின்னு சொன்னதுக்கு அப்புறமா வாய மூடின கூட்டங்கள் ஒரு பக்கம் இருக்கு. இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா நான் அவர் வந்து தவசி படத்துக்கு வசனம் எழுதும் போதுன்னு ஒரு விஷயம் சொன்னார் விஜயகாந்த் அவர்கள் இறந்தப்போ, அப்போ அதை கூட பொய்ன்னு சொல்லி ஒரு பக்கம் ட்ரோல் பண்ணாங்க. நடிகர் இளவரசு வந்து ஆமா சீமான் தான் அதுக்கு வசனம் எழுதினாருன்னு சொன்னோன்னா இன்னொரு பக்கம் வந்து தரப்பு வாயை மூடிடுச்சு. இதெல்லாம் தாண்டி ஒரு அரசியல்வாதி சீமானை தாண்டி ஒரு சினிமால சீமான் ஒரு படம் எடுக்கும்போது அது எப்படி மாறும், அவரோட அரசியல் பார்வை வந்து சினிமாவா மாறுனுச்சுன்னா எப்படி மாறணும் அப்படிங்கிறதுக்கு ஒரு உதாரணம் தான் அவர் இயக்கிய தம்பி அப்படிங்கிற ஒரு திரைப்படம். எஸ், தம்பி அப்படிங்கிற படத்தை நம்ம சீமான் தான் டைரக்ட் பண்ணியிருக்காரு. 2006 அது ரிலீஸ் ஆகுது தமிழ்நாட்டில். அது பார்த்தீங்க அப்படின்னா முழுக்க முழுக்க தீ பறக்கக்கூடிய வசனங்களாலும் தீ பறக்கக்கூடிய கதைக்களத்தாலும் உருவான ஒரு படம் தான் சொல்லணும். நான் வீடியோட இன்ட்ரோல சொல்லியிருந்த மாதிரி ஒரு 5 ரீசன்ஸ் ஆஃப் வாட்சிங் தம்பி ஃபிலிம் அப்படின்னு இருக்குல்ல, இந்த படத்தை பார்க்கறதுக்கு ஒரு 5 ரீசன் அப்படின்னு கேட்டீங்கன்னா ஃபர்ஸ்ட் ஒன் வந்து மாற்றம்.
மாற்றம் அப்படிங்கிறது சீமான் அடிக்கடி சொல்வாரு, மாற்றம் என்பது வார்த்தை அல்ல, அது ஒரு வரலாறு அப்படிம்பாரு. இதை எப்போ பார்க்கலாம் அப்படின்னா, நீங்கள் சீமானோட ஒரு 3-4 வருஷத்துக்கு முன்னாடி கீழே இருந்து ஸ்பீச்லேருந்து பார்த்தீங்க அப்படின்னா அவர் இதை சொல்லிக்கிட்டே இருப்பார். மாற்றம் என்பது வெறும் வார்த்தை அல்ல, அது ஒரு வரலாறு அப்படிம்பாரு. இந்த வீடியோ பார்க்கறது மூலமா நீ சீமான் கன்னியா, சீமானோட தம்பி கூட்டங்களை நீ ஒரு ஆளா நீங்க கேட்கலாம். நான் சீமான் தம்பிகள் கூட்டத்துல ஒரு ஆள் இல்லை அப்படின்னாலும் சீமான் இயக்கிய தம்பி படத்தை பார்த்து இன்ஸ்பயர் ஆன கூட்டத்துல நான் ஒரு ஆள் கண்டிப்பா. அப்படின்றப்போ பேக் டு the content, மாற்றம் அப்படிங்கிறத அவர் சொல்ல வராரு. என்ன அப்படின்னா, இந்த சமூகத்துல மாற்றம்ங்கிறது கண்டிப்பா ஒரு கூட்டத்து மூலமா ஏற்படாது. நான் 1000 பேரை சேர்த்துக்கிட்டு தான் இந்த விஷயத்தை நான் கிளீன் பண்ணுவேன், இந்த விஷயத்தை செய்வேங்கிறது பேர் மாற்றமே கிடையாது. தன்னோட மனசுல நீயா நீ மாறுற தெரியுமா? அதாவது சமூகத்துல ஒரு பிரச்சனை நடக்குது, அதை நீ தட்டி கேட்க நீயா நினைக்கணும், என் கூட இன்னும் 2 பேர் வந்தாதான் கேட்பேன் நினைக்கிறேன், அது பேர் மாற்றமே கிடையாது அப்படிங்கிறார் சீமான். அப்படிங்கிற இடத்துல மாற்றம்ங்கிறது ஒருத்தன் மனசுல வந்துட்டாலே போதும், அந்த ஒரு மாற்றம் மற்றவங்கள மாத்தும் இல்லையா, அதுதான் உண்மையான மாற்றம் அப்படின்னு சொல்லி சொல்றாரு. இது வந்து மாற்றம் அப்படிங்கிறத தாண்டி இன்னொரு விஷயத்தையும் சொல்ல வர்றாரு. ஒண்ணு, அநியாயத்தை கண்டு குரல் கொடு. உனக்கு எதிராக வந்து ஒரு அநியாயம் நடக்குது, இந்த சமூகத்துல ஒரு அநியாயம் நடக்குது, யாருக்கும் ஒரு அநீதி இழைக்கப்படுது அப்படின்னா நீ குரல் கொடு. குரல் கொடுக்க முடியலையா அந்த இடத்துல அப்படியே அமைதியாயிடு. சும்மா போய் வந்து பாச்சா காட்டிக்கின்னு பாவலா காட்டின்னு இருக்காது அப்படிங்கிற மாதிரியான ஒரு விஷயத்த சீமான் சொல்ல வராரு. ஒண்ணு குரல் கொடு, அப்படி இல்லை அமைதியாயிரு. ஒரு இடத்துல நீ பேசக்கூடிய தேவையில்லாத வார்த்தைகள் எப்பயுமே வீணற்றது அப்படிங்கிற ஒரு விஷயத்த சீமான் சொல்ல வர்றாரு இல்லையா. இந்த மாற்றம் அப்படிங்கிறத அவர் பார்த்த ஒரு விதம் இந்த படத்துல அவர் வந்து பாத்தீங்கன்னா மாதவன் மூலமா டெலிவர் பண்ணியிருப்பார். என்ன அப்படின்னா, நான் மாறிட்டேன், உன்னை மாற வச்சுட்டேன்னு சொல்லி வில்லன் கிட்ட அவர் சொல்ற ஒரு விஷயம் இருக்கும். இது வந்து மாற்றம் அப்படிங்கிறதுக்கான முதல் படியா இருக்கும். அன்றே கணித்தார் அண்ணன் சீமான் அப்படிங்கிற மாதிரியான ஒரு விஷயம் தான். அது என்ன அப்படின்னா, நம்ம அசுரன் படத்துல ஒரு டைலாக் வந்திருக்கும். கிளைமேக்ஸ்ல வந்து தனுஷ் அவர்கள் வந்து கென்னு கிட்ட சொல்லுவார், அதாவது அவங்க பையன் கிட்ட சொல்லுவாரு, நீ படிச்சு போய் பெரிய இடத்துல உத்தியோகத்துல உட்காரணும், நீ படிச்சு பெரிய இடத்துல உட்கார்ந்ததுக்கு அப்புறமா இன்னைக்கு இவங்க நமக்கு பண்றதை நாளைக்கு நீ அவங்களுக்கு திரும்ப பண்ணக்கூடாது அப்படிங்கிற மாதிரியான ஒரு விஷயத்த சொல்லுவாரு. பிரச்சனையை வந்து தொடர்ந்து போறதோட அதை கடந்து போறதுதான் பெரிய விஷயம் அப்படின்னு. இதை சீமான் பார்த்தீங்கன்னா தம்பி படத்திலே சொல்லியிருப்பாரு. அவர் போய் ஒரு காலேஜ்ல ஸ்பீச் கொடுப்பாரு. கொடுத்துட்டு இருக்கும்போது பார்த்தீங்கன்னா, நான் ஏன் ரவுடி ஆனேன் தெரியுமா, நான் ஏன் போராளி ஆனேன் தெரியுமான்னு சொல்லி ஒரு விஷயத்த சொல்லுவாரு. சமூகமே அவரை வந்து ரவுடியா பார்த்துட்டு இருக்கும்போது அப்பதான் அவர் சொல்வார், எனக்கு ஒரு குடும்பம் இருந்தது, அந்த குடும்பத்தை உங்க கொன்னுட்டாங்க, நான் நல்லது பண்ண போய் என்னோட ஃபேமிலியை வந்து இழந்துட்டேன், அதனால கெட்டது பண்றவங்கள நான் அழிக்க நினைக்கிறேன், இப்போ சொல்லுங்க நான் ரவுடியா போராளியான்னு சொல்லி ஒரு கதைக்களத்தை எடுத்து வைக்கிறார் இல்லையா. இந்த கதைக்களத்தை வைக்கும் போதே ஒரு ரவுடிக்கும் ஒரு போராளிக்குமான வித்தியாசம் தெரிஞ்சிடும். அப்போ வந்து நம்ம கிளியரா புரிஞ்சுக்கிட்டே தம்பி படத்துல மாதவன் அவர்கள் ரவுடி கிடையாது, ஒரு போராளிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கணும். அதை தாண்டி அந்த அதுக்கு சொல்லக்கூடிய கதைக்களத்திலேருந்து ஒரு 4 பேர் எந்திரிச்சு வருவாங்க, நானும் உங்க கூட வரோம், நானும் வந்து உங்க கூட சேர்ந்து சண்டை போடுறோம், அநீதிக்கு எதிராக சண்டை போடுவோம்னு சொல்றப்ப இந்த இடத்துல மாதவன் வைக்கக்கூடிய டைலாக் சீமான் எழுதின ஒரு டைலாக் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீயும் நானும் ரோட்ல இறங்கி போட்டோம் அப்படின்னா அது பேர் குற்றம், அதாவது பார்த்தீங்க அப்படின்னா நம்ம தப்பு செஞ்சோங்கிற மாதிரி ஆயிடும். அதே படிச்சு போலீஸாய் 4 பேர் அடி, அது பேர் சட்டம் அப்படிங்கிற ஒரு விஷயத்த சொல்லுவாரு. ஸோ நம்ம செய்யற ஒரு விஷயத்த படிக்காம செஞ்சா குற்றமும் படிச்சு செஞ்சா சட்டமும் மாறுது இல்லையா. இதை பேசக்கூடிய இடத்துல சீமான் இருந்திருக்காரு தம்பி படம் எடுத்தப்போவே. அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா, நீ நானும் ரோட்ல போய் நின்று பேசணும்னா எவனுமே கேட்க மாட்டான், போராட்டம் ஆர்ப்பாட்டம் தூக்கி உள்ள போட்டுருவான். படிச்சு ஒரு பொசிஷன்ல உட்காந்து 4 பேருக்கு ஆர்டர் போடு, கலெக்டரா மாறி அப்ப எல்லாம் கேட்பான், இதுதான் படிச்சதுக்கான ஒரு அடையாளம்னு சொல்லுவான். அப்ப இது மூலமா நம்ம தெரிஞ்சுக்கணும், 2006ல இந்த படத்தை எடுத்து ரிலீஸ் பண்றாருன்னா கண்டிப்பா 2004 2005ல இதுக்கான ஸ்கிரிப்ட் ஒர்க்கை முடிச்சிருப்பாரு அப்படின்னு. அப்பவே அவரோட பார்வையும் அவரோட சிந்தனையும் எது மாதிரி இருந்திருக்குன்னு பார்த்துக்கோங்களேன். இது மாதிரியான விஷயங்கள்ல வந்து அன்றே கணித்தார் அண்ணன் சீமான் அப்படிங்கிற ஒரு விஷயத்தினால தம்பி படம் இரண்டாவது கட்டத்திலையும் அஸ் அ பாஸ் அப்படிங்கிற இடங்கள்ல போகுது. மூணாவது விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இதுதான் ரொம்ப முக்கியமான விஷயம். இன்றளவும் வந்து எனக்கு சீமானோட அரசியலே புரியல. அவர் ஒரு ஒரு ஸ்டேஜ்லேயும் ஒண்ணுன்னு பேசுறாரு. ஆடு மாடு மேய்க்கிற வந்து நம்ம அரசு வேலைன்னு சொல்றாரு. வேற நாட்டு மக்கள் வந்து நம்ம நாட்டுக்கு வரக்கூடாது, வேற மாநிலத்து மக்கள் நம்ம மாநிலத்துல வந்து வேலை வாங்கக்கூடாது, இங்க வந்து அவனை கேட்டா அவனை அடிச்சிருவேன், பச்சை மட்டை எடுத்து தோலை உரிச்சிருவேங்கிற மாதிரியான ஒரு ஸ்பீச்லாம் கொடுக்குறாரு. என்னப்பா அவரோட அரசியல், எனக்கு அவரோட அரசியல் புரியவே இல்லையே. கடந்த 10-12 வருஷமா அவர் வந்து ஒரு ஒரு மேடையில கத்திக்கிட்டே இருக்காரு. எதை பார்த்து நான் அவரோட அரசியலை புரிஞ்சுக்கணும் அப்படின்னு சொல்லி யார் யாருக்கெல்லாம் இந்த கேள்வியும் இந்த சந்தேகமும் இருக்கோ அவங்களுக்கெல்லாம் 2.5 மணி நேரத்துல ஒரு பதில் வேணும்னா கண்டிப்பா நீங்க தம்பி படத்தை பார்க்கலாம். அந்த தம்பி படத்துல ஒரு ஃபேமிலிக்கான வரக்கூடிய சீக்வன்ஸை எடுத்துக்கோங்க. அது ஒரு கமர்ஷியலுக்காக திணிக்கப்பட்ட ஒண்ணுன்னு வச்சுக்கோங்களேன். அந்த ஃபேமிலி விஷயம், அந்த லவ், அந்த லவ்க்கான டூயட் சாங்ஸ் எல்லாம் ஒரு பக்கம் பிரிச்சு வச்சிடுங்க. அதை தாண்டி உள்ள பேசப்பட்ட ஒரு கதை இருக்குல்ல, மணிவண்ணன் வந்து உள்ள பேசக்கூடிய வசனங்களாகட்டும், இந்த படத்துல மாதவன் வந்து ஏன் போராளியா மாறுறாரு, போராளியா மாறினாலும் எந்தெந்த இடங்கள்ல வன்முறையை கையாளணும், எங்கெங்க அடிக்கணும், யார் அடிக்கணும், போலீஸ்க்கு எப்படி மரியாதை கொடுக்கணும், யங்ஸ்டர்ஸ் கிட்ட எப்படி நடந்துக்கணும், ஒரு யங்ஸ்டரை எப்படி கலவரத்துக்குள்ள வர வைக்காம அவங்களை எப்படி வந்து கலாச்சாரத்துக்குள்ள வர வைக்கணுங்கிற ஒரு பார்வை இருக்குல்ல. இதெல்லாம் வந்து சீமானின் அரசியல் வாழ்க்கை 12 வருட அரசியல் வாழ்க்கையை ஒரு 1.5 மணி நேரம் படம், 2.5 மணி நேரம், ஒரு 1 ஹவர் மற்ற சீக்வன்ஸ் கூட்டாலுமே ஒரு 1.5 மணி நேரத்துல அவரோட கருத்து கோட்பாடை நீங்க புரிஞ்சுக்கணும் அப்படின்னா கண்டிப்பா தம்பி படம் பார்த்தாலே உங்களுக்கு புரிஞ்சிடும், ஓ இதைத்தான் சீமான் சொல்ல வராரு போல அப்படிங்கிற ஒரு விஷயம். நாலாவது காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மாதவனோட கெரியர்லயே ஒரு பெஸ்ட் ஃபிலிம் அப்படின்னு சொல்ல போனா அதுல வந்து கண்டிப்பா தம்பியும் ஒரு படம் நம்ம சொல்லணும். ஸோ அப்போ பார்த்தீங்கன்னா மணிரத்னம் அவர்களோட படத்தில் நடிச்சிட்டாலே கண்டிப்பா வந்து நம்ம ஒரு பெஸ்ட் ஃபிலிம் கொடுத்துட்டோம், நம்மளோட கெரியருக்கு இது போதுங்கிற மாதிரியான ஒரு டாட் இருக்கு. அதாவது இப்போ இருக்கக்கூடிய நட்சத்திரங்கள் சொல்லுவாங்க இல்லையா, நான் வந்து என்னோட லைஃப் முடிகிறதுக்குள்ள பாலா படத்தில் நடிச்சிட்டா போதும், பாரதி ராஜா அவர்களோட படத்தில் நடிச்சிட்டா போதுங்கிற மாதிரியான விஷயங்கள்லாம் இருக்கும். அது மாதிரி அன்றைய காலகட்டத்தில் மணிரத்னம் படத்தில் நடிச்சிட்டாலே போதும்பா அப்படின்னு சொன்னா நிறைய பேர் இருக்காங்க. மணிரத்னம் படத்துல கன்னத்தில் முத்தமிட்டாய், அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா ஆயுத எழுத்து, அதுக்கப்புறம் இந்த காதல் சடுகுடுன்னு ஒரு பாட்டு வரும்ல, அந்த படம் பேர் கூட மறந்து போச்சு. இப்படியா 3 படங்கள் மாதவன் நடிச்சிருந்தாலுமே அவரோட கெரியர்ல பெஸ்ட் ஃபிலிம் அப்படின்னு சொன்னா இறுதி சுற்ற சொல்லலாம். அதை தாண்டி தம்பி அப்படிங்கிற படத்தை கண்டிப்பா சொல்லலாம். நம்ம நடிக்கிற படத்துல எதை எடுத்துட்டு போறோம் இருக்கு. இப்போ ஆயுத எழுத்தா இருக்கட்டும், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த காதல் சடுகுடு அந்த படமா இருக்கட்டும், கன்னத்தில் முத்தமிட்டாய்ங்கிற படத்தை கூட ஒரு சோசியல் கண்டென்ட் எடுத்துக்கிட்டாலுமே அது அன்றளவு பேசப்பட்ட ஒரு பிரச்சனை தான் பேசிச்சு. தான் வந்து தான் இருக்கக்கூடிய ஸ்டேட்ல இருக்கக்கூடிய மக்கள் எல்லாருக்குமே ஒரு கருத்து சொல்றோங்கிற ஒரு படம் இருக்குல்ல, கருத்தூசி போடுறதையே ஒரு சோசியல் எலமெண்ட்டா பேசக்கூடிய ஒரு படமா மாதவனோட கெரியர்ல என்னவா இருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா கண்டிப்பா அது தம்பி அப்படின்னு தான் சொல்லணும். இப்ப கூட அவர் பார்த்தீங்கன்னா ராக்கெட்ரின்னு ஒரு படம் நடிச்சாரு. அது ஒரு ஒரு சயின்டிஸ்டோட பயோபிக்காக இருந்தது. இறுதி சுற்று நடித்தார். அதுவுமே வந்து ஒரு கமர்ஷியலாக எழுதப்பட்ட ஒரு ஃபிக்ஷனல் ஸ்டோரி தான் வச்சுக்கோங்களேன். அதெல்லாம் தாண்டி ஒரு அரசியல்வாதியோட உட்கருத்தை எடுத்து அதை வந்து தமிழக மக்கள்கிட்ட கரெக்டாக சேர்க்குற மாதிரியான டைலாக் டெலிவரி, அவரோட வே ஆஃப் ஆக்டிங், அவரோட கெரியர்ல அவர் வந்து வித்தியாசமாக நடித்த ஒரு விஷயங்கள் இருக்குல்ல. ஏன்னா மாதவன்றவர் சாக்லேட் பாய் அப்படிங்கிற ஒரு விஷயத்துல இருந்தாரு. அந்த சாக்லேட் பாய் அப்படிங்கிற ஒரு லுக்கையும் அந்த ஒரு பவுண்டரியும் உடைச்சி அவர் நடித்த படம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக தம்பின்னு தான் சொல்லணும். ஸோ மாதவனோட ஃபிலிம் கெரியர்ல one of the best film அப்படின்னு சொன்னால் அது தம்பி தான். அஞ்சாவது காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு படம் வந்து வெற்றி பெறுறதுக்கு இல்லைன்னா மக்களோட மனசுல நிலைச்சு நிற்கிறதுக்கு முக்கியமான காரணம் அந்த படத்துல இடம்பெறக்கூடிய வசனங்கள் தான். ஸோ இந்த படத்துல வர டைலாக்ஸ் எல்லாமே பவர்ஃபுல்லாக இருக்கும் அப்படிங்கிறத தாண்டி நம்ம எல்லாருக்குமே ஈஸியாக கனெக்ட் ஆகிற இடத்துல தான் இருக்கும். அதில் முதல் டைலாக் என்னவா சொல்லணும் பார்த்தீங்கன்னா, இந்த காலேஜில் போய் அவர் பேசுவார்ல கெஸ்ட்டாக, அவர் பேசுகிறப்ப அவனும் அடிக்கிறான் திரும்ப நீ அடிக்கிற, அப்போ நீ வந்து ரவுடி தானேன்னு ஒரு கேள்வி கேட்பாங்க. அதுக்கு உடனே மாதவன் சொல்லுவார், ரவுடிக்கும் போராளிக்கும் வித்தியாசத்தை தெரிஞ்சுக்க, இங்கே கத்தி எடுத்தாலே வன்முறை கிடையாது, இப்போ இதயத்துல நோய் வந்து அறுவை சிகிச்சை பண்றாங்க கத்தியை வச்சு, அப்ப அது பேர் வன்முறையா அப்படிங்கிற ஒரு கேள்வி கேட்பாரு. ஸோ இந்த இடத்துல டைலாக்ன்றது ஒரு பெரிய பவரான ஒரு இடமா இருக்கு. அதுக்கப்புறமா பாத்தீங்க அப்படின்னா, எனக்கு இழக்கிறதுக்கு உயிரை தவிர வேற எதுவுமே இல்லை, ஆனா அடையிறதுக்கு லட்சியம் அப்படிங்கிற ஒண்ணு இருக்கு அப்படிம்பாங்க. இந்த டைலாக்கை சீமான் அவர்கள் ரீசெண்டாக கூட ஒரு பிரஸ் மீட்ல சொல்லியிருப்பாரு, எனக்கு இழக்கிறதுக்கு உயிரை தவிர ஒன்றும் இல்லை, ஆனால் அடையிறதுக்கு லட்சியன்ற ஒன்று இருக்குன்றது சொல்லுவார். ஸோ இந்த மாதிரியான ஒரு விஷயத்த நம்மளே நம்ம வாட்ஸ்அப் பயோல போடுற அளவுக்கான ஒரு இடங்கள் இருக்குல்ல. இன்னைக்கு பெட்ரோல் ரேட் ஏறிட்டாலோ இல்லைனா பஸ்ல டிக்கெட் ரேட் ஏறிட்டாலோ நம்ம எல்லாருமே ஃபேஸ்புக், இன்ஸ்டாகிராம், ட்விட்டர்னு சொல்லி நம்மளோட எதிர்ப்பை தெரிவிச்சிட்டு இருப்போம். அதற்கான ஒரு சீக்வன்ஸ் இந்த படத்துல இருக்கும். என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த படத்துல வந்து பஸ்ஸை எரிக்க ஒரு 10 பேர் ரவுடிஸ் வருவாங்க. அதை வந்து மாதவன் போட்டு அடிச்சு புரட்டிட்டு இருப்பாரு. அப்ப மக்கள் எல்லாருமே வேடிக்கை பார்த்துட்டு இருக்கும்போது மாதவன் கேட்பாரு, ஏன்டா இது மாதிரி பஸ் டிக்கெட்டோட விலை 10 பைசா ஏறிடுச்சு அப்படின்னா உங்க வயிறெல்லாம் எரியுது இல்ல, இந்த பஸ்ஸை கொளுத்த 10 பேர் வரான், அப்ப நீங்க ஏன் வேடிக்கை பாக்குறீங்க? எது நடந்தாலும் வேடிக்கை, குரங்கு குட்டிக்காரன் அடிச்சாலும் வேடிக்கை பாக்குறீங்க, உங்களோட வாழ்க்கையில ஒருத்தன் குட்டிக்காரன் அடிக்க வந்தாலும் வேடிக்கை பாக்குறீங்கன்னு சொன்னதுக்கு அப்புறமா அந்த பொதுமக்களோட மனசுல ஒரு மாற்றம் வந்து அந்த ரவுடிஸை போட்டு அடிக்கிறது இருக்குல்ல. ஸோ அது டைலாக்கான பவர்ஃபுல் மூமெண்ட் அப்படின்னு சொல்லணும். அந்த 10 பேர் போட்டு அந்த பொதுமக்கள் ரவுடி அடிக்கும்போது மாதவன்கிட்ட இருந்து ஒரு டைலாக் வரும். என்ன அப்படின்னா, இந்த மாற்றத்தை தான் நான் எதிர்பார்த்தேன் அப்படிங்கிற ஒரு விஷயம். ஸோ இதுவுமே பார்த்தீங்கன்னா அடுத்தடுத்த டைலாகோட பவர் கண்டினியூட்டி அப்படிங்கிறத காட்டுது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கிளைமேக்ஸ்ல ஒரு விஷயம் இருக்கும். பெரிய கலவரம் நடந்துட்டு இருக்கும், ரத்தம் ஓடிட்டே இருக்கும். அப்போ பார்த்தீங்க அப்படின்னா மாதவன் வந்து வில்லனை பார்த்து ஒரு விஷயம் சொல்லுவாரு, ரத்தம் அப்படிங்கிறது உடம்புக்குள்ளதான் ஓடணும், உடம்புக்கு வெளியில ஓடக்கூடாது அப்படிம்பாரு. இதுவுமே ரொம்ப கரெக்டான ஒன்றா தான் இருக்கும் இல்லையா? இதெல்லாம் வந்து மாதவன் அவர்கள் வாயிலிருந்து வந்த டைலாக் அப்படின்றப்போ ஆப்போசிட்ல நம்ம மணிவண்ணன் அவர்கள் ப்ளே பண்ணியிருப்பாங்க. அவர் சொல்ல போனா நாம் தமிழருக்கு ரொம்ப ஆத்மார்த்தமான ஒரு ஆள் தான். அவர் வந்து ஒரு 2 டைலாக் சொல்வார். ஃபர்ஸ்ட் ஒன் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மாதவன் இந்த படத்துல எனக்கு வந்து காதல் வேணாம் கல்யாணம் வேணாம் அப்படிம்பாரு. உடனே மணிவண்ணன் சொல்லுவாரு, நீ ஏன் காதல் வேணாம் கல்யாணம் வேணாங்கிற, இப்போ புரட்சியாளர்களோ இல்லைன்னா போராளிகள் யாரும் காதலோ கல்யாணம் பண்ணாம இருந்தாங்களா? காரல் மார்க்ஸும் ஜென்னியும் திருமணம் பண்ணதுக்கு அப்புறமா தான் காரல் மார்க்ஸ் புக் எழுதுறாரு அப்படின்றாங்க. காரல் மார்க்ஸ் ஜென்னி இவங்களோட காதல் கதை நம்ம எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். ரொம்ப வறுமையில இருந்தாலும் ரொம்ப கஷ்டப்பட்டாலும் எல்லா காசையும் சேர்த்து வச்ச ஜென்னி என்ன பண்ணுவாங்கன்னா, தனக்கு வந்து தாய்ப்பால் வரல, அதற்கு பல மார்பகத்துலேருந்து ரத்தம் தான் வருது குழந்தைக்கு அப்படின்ற பட்சத்தில் அவங்க சேர்த்து வச்ச காசுல அவங்க உணவோ இல்லைன்னா மெடிசனோ வாங்கி அதை சரி செஞ்சுக்க முடியும். ஆனால் அவ்வளோ வறுமையிலே அவங்க சேர்க்கிற கொஞ்சம் கொஞ்சம் காசையும் சேர்த்து சுருட்டு வாங்கிட்டு வந்து காரல் மார்க்ஸ் கொடுப்பாரு. இது ஒரு காதல் இல்லை, இதை வந்து அழகா மணிவண்ணன் சொல்லியிருப்பாரு. இது மட்டும் இல்லாம போராளி சேகுவாராவை எடுத்துக்க, அவர் கியூபா மக்களுக்கு இல்லாமல் எவ்வளோ தரப்பான மக்களுக்கு போராடி இருக்காரு. ஏன் அவர் காதல் கல்யாணம் பண்ணிக்கலையா? ஸோ ஒரு போராளின்றவர் ஒண்டிக்கட்டையாக தான் போராடணும் கிடையாது, கல்யாணம் பண்ணி குடும்பத்தோட போராடலாம் அப்படிங்கிற ஒரு விஷயத்த மணிவண்ணன் சொல்லியிருப்பாரு. இது கூடவே என்ன சொல்லியிருப்பாருன்னா, நீ வந்து கல்யாணங்கிற விஷயத்த கை விலங்காதான் பாக்குற, நீ வெயிலுக்கு ஒதுங்குற நிழலா பாரு, இல்லையா மழைக்கு ஒதுங்குற கொடையா பாரு அப்படிங்கிற ஒரு விஷயத்தெல்லாம் சொல்லியிருப்பாரு. இது மாதிரியான ரொம்ப பவர்ஃபுல்லான டைலாக்ஸ்லாம் இந்த படத்துல இருக்கும். ஸோ இதுதான் தம்பி படத்தை நம்ம ஏன் பார்க்கணும் அப்படிங்கிறதுக்கான ஒரு 5 ரீசன், அதாவது 5 காரணம். இதெல்லாம் தாண்டி ஒரு 2 விஷயம் இந்த படத்துல இருக்கும். ஃபர்ஸ்ட் ஒன் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கர்மான்னு சொல்லுவாங்கல்ல, தன்வினை தன்னை சுடும் அப்படின்னு கூட சொல்லலாம். இந்த படத்துல இருக்கக்கூடிய பிஜு மேனன் அவர் தான் வில்லனா ப்ளே பண்ணியிருப்பாரு, வில்லன் ரோலை. அவர் செய்யக்கூடிய கலவரம் கிளைமேக்ஸ்ல அவர் ஒரு கலவரம் பண்ணுவார். அந்த கலவரத்துல வந்து மாதவன் அவர்களை கொலை பண்றதான் ஒரு திட்டமா இருக்கும். அந்த கலவரத்துல நிறைய பொதுமக்கள் பாதிச்சுட்டே இருக்கும்போது பார்த்தீங்க அப்படின்னா அவரோட பொன் குழந்தை வந்து அன்னைக்கு ஸ்கூலுக்கு போயிருக்கும். அந்த குழந்தைக்கு அடிபட்டிருக்கும். அந்த குழந்தைக்கு அடிபட்டோம் அதை ஹாஸ்பிட்டலில் சேர்க்கறதுமே பார்த்தீங்கன்னா மாதவன் தான். இந்த விஷயம் தெரிஞ்சோன்னா பிஜு மேனன் ரொம்ப அதிர்ச்சி உள்ளாயிடுவார். ஐயோ நான் வந்து கலவரம் பண்ணேன், ஆனால் என் பொண்ணு அதில் அடிபட்டேன் அப்படின்னு சொல்லி ஒரு விஷயம் ஆயிடுவார். அதாவது தன்வினை தன்னை சுடுங்கிற மாதிரி ஒரு பக்கம் அவரோட மகளை சுட்டுருச்சு. அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா அவங்களோட அம்மா, அதாவது வில்லனோட அம்மாவுக்கு வந்து ஒரு மாதிரி உடம்பு சரியில்லாமல் போயிடும். அவர் வந்து காரில் ஹாஸ்பிட்டல் கூட்டிகிட்டு வரும்போது பார்த்தீங்க அப்படின்னா அந்த கலவரத்தோட நெரிசல்ல வண்டி வர முடியாமல் போயிடும். இதனால என்ன ஆகும்னா அவங்களோட அம்மா உள்ள வழியில துடிச்சிக்கிட்டு இருக்கும்போது டக்குன்னு என்ன பண்ணுவாருன்னா மாதவன் வந்து அந்த அவங்க அம்மாவை தூக்கிட்டு போய் ஹாஸ்பிட்டலில் சேர்த்துட்டு வந்து சண்டை போடுவார். அதாவது பாத்தியா நீ செஞ்ச விஷயம் எப்படியெல்லாம் இருக்கு பாத்தியான்னு சொல்லி சண்டை போடுவார். பட் இதெல்லாம் தாண்டி தான் செஞ்ச கலவரம் தனக்கே பாதகமா முடியுதுங்கிறத தன்வினை தன்னை சுடும் கர்மா is boomerang அப்படிங்கிற ஒரு விஷயம். அந்த இரண்டாவது விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்னைக்கு நிறைய கட்சிகள்ல இருக்கக்கூடிய ஒரு குற்றச்சாட்டு, இல்லைன்னா சீமான் அவர்கள் வாயை திறந்து சொல்லக்கூடிய குற்றச்சாட்டுகள் என்ன அப்படின்னா, தமிழகத்துல இருக்கக்கூடிய மிக முக்கியமான ரவுடிகள் எல்லாருமே தன்னோட ரவுடிச வாழ்க்கையை முடிச்சுக்கிட்டதுக்கு அப்புறமா ஆர்எல்ஸ் அவங்க ரவுடியா வாழ்ந்துட்டே இருப்பாங்க. அவங்களோட பெயர் போலீஸோட என்கவுண்டர் லிஸ்ட்ல வந்திருக்கும், அப்படி இல்லைன்னா போலீஸோட அரெஸ்ட் லிஸ்ட்ல வந்திருக்கும். அவங்க வந்து ஜெயிலுக்கு போயிட்டாங்கன்னா ஆயுள் தண்டனை, தூக்கு தண்டனை கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்கு அப்படின்னு சொல்லி இன்றைய நிகழ்காலத்துல நடந்துகிட்டு இருக்கும்போது அவங்க எல்லாரும் இதுல இருந்து தப்பிக்கிறதுக்கு எடுக்கக்கூடிய ஒரு வழி என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா அரசியல் கட்சிகள்ல போய் சேர்றது. அவங்க எந்தெந்த அரசியல் கட்சிகள்ல சேர்றாங்களோ அந்தந்த கட்சிகளுக்காக அவங்க பல பல கொலைகளும் பல கலவரங்களும் பண்ணியிருக்காங்கன்றது நமக்கு தெரிஞ்ச ஒரு விஷயம்தான். அந்த ஒரு விஷயத்த இந்த படத்துல சட்டையர் பண்ணியிருப்பாரு சீமான் அவர்கள். என்ன அப்படின்னா, ஒரு கட்சிக்காக பல கொலைகள், பல கலவரங்கள், ஆசிட் வீச்சு, கள்ள தூக்கி வீசுறேன்னு சொல்லி நிறைய விஷயம் பண்ணக்கூடிய ஒரு கேரக்டர் தான் பிஜு மேனன் இருந்திருப்பாரு. அப்படிப்பட்ட பிஜு மேனன் வந்து என்கவுண்டர் லிஸ்ட்ல வருது, இல்லைன்னா போலீஸ்ல கம்ப்ளைண்ட் பண்ணிடுவாங்க, இதுக்கு மேல வந்து கலவரத்துல வாழ்க்கையை நடத்த முடியாது அப்படிங்கிற பட்சத்துல நீ ஜெயிலுக்கு போவேனா, ஆனா கட்சியில போய் சேர்ந்துரு, இல்லைன்னா அரசியல்ல உனக்கு பவரான ஒரு விஷயம் வந்துட்டா போதும், உன்னை யாரும் தொட மாட்டாங்கன்ற ஒரு விஷயத்த நம்ம பிஜு மேனனோட அப்பா சொல்லுவாங்க. இதனால அவர் அரசியல் போர்வைக்கு ஆசைப்பட்டு எனக்கு வந்து இந்த கட்சியில சீட்டு கொடுங்கன்னு சொல்லி அந்த கட்சியில இருக்கக்கூடிய தலைமையிட்டெல்லாம் போய் சண்டை போடுவாரு. இது இன்னைக்கு தமிழ்நாட்டில் நிறைய கட்சிகளை நடந்துட்டு இருக்கு. நம்ம கண்கூடா பார்த்துட்டு தான் இருப்போம், நிறைய செய்திகளை கேட்டுட்டு தான் இருப்போம். இது மாதிரியான பொலிட்டிக்கலாகவும் சரி, நம்ம சமூக மக்களுக்கும் சரி, என்னென்ன விஷயங்கள்லாம் தேவைப்படுது அப்படிங்கிறத தம்பி படத்தை அப்பயே சொல்லியிருப்பாரு. இந்த படத்தை கொண்டாட தவறியது நம்மளோட தவறான்னு கேட்கலாம். கொண்டாட தவறியது நம்மளோட தவறு தான். ஆனால் இன்னொரு பக்கம் என்னன்னா, இப்போ இருக்கக்கூடிய ப்ரொமோஷன் டீமோ ப்ரொமோஷனுக்கான வழிகளோ அப்போ கிடையாது. சோஷியல் மீடியா பூம்லாம் அப்போ கிடையாது. அதனால தான் தம்பி மாதிரியான ஒரு நல்ல படங்கள் வந்தது நமக்கு தெரியாமல் போணுச்சு. ஆனாலுமே இன்றளவும் தம்பியை பேசுகிற நிறைய பேர் இருப்பாங்க. இந்த வீடியோ பார்த்ததுக்கப்புறம் யார் யாருக்கெல்லாம் சுமார் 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 அப்படிங்கிற தம்பி மீம் ஞாபகம் வருது. சீமான் வந்து தம்பி அப்படிங்கிற ஒரு படத்தை எடுத்தாரு. அவர் தெரிஞ்சு எடுத்தாரா தெரியாம எடுத்தாரான்னு தெரியல. இன்று பார்த்தீங்க அப்படின்னா அவருக்கு பல லட்சம் தம்பிகள் தமிழ்நாட்டில் இருக்க தான் செய்கிறாங்க இல்லையா? ஸோ தம்பி படம் அவரோட தம்பிகளுக்கான கோட்பாடு, அவரோட அரசியல் பார்வை இந்த படத்தில் எப்படி இருந்தது, உங்களுக்கு இந்த படத்தில் என்னென்ன விஷயங்கள்லாம் பிடிச்சது அப்படிங்கிற நிறைய விஷயங்களை கண்டிப்பாக கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம ஜி சினிமா சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க.